Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி 5/10/2024. உங்களுக்கே தெரியும், நேற்று வின்னிங் வந்தது 52 வந்துருந்துச்சு. ரெண்டு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இதில் 52 மெயினாக கொடுத்துருந்தேன், 25 மெயினு. ஸோ மீதியெல்லாம் சப்போர்ட்டாக கொடுத்துருந்தது வந்துருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் வந்து 8க்கு வந்திருக்கு, இங்கே 5 வந்திருக்கு, இங்கே 7 வந்திருக்கு, இங்கே 7 வந்திருக்கு. ஸோ எப்படின்னா ட்ரா நம்பர் பாருங்கள். இன்றைக்கி ட்ரா நம்பர் 674. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 7, 5க்கு 5, 8க்கு 8 வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி 7க்கு 7 வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 4, 9க்கு 4, அடுத்து 4க்கு 4, 7க்கு 2, அடுத்து 4க்கு 4. ஸோ 5க்கு ஏ போர்டு 0வா இல்லை 5. ஸோ ஏ போர்டு 0வா 5. அப்போ 7 வந்துச்சுன்னா ஏபி ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா 57 வரலாம், இல்லைன்னா 07 வரலாம். இது ஒரு பேரு. ஓகேங்களா? அடுத்து இங்கே வாங்க, 0க்கு 0, 5க்கு 5, 0 0, அடுத்து 5 5 5 0. இப்போ எப்படின்னா 5 இல்லைன்னா 0 வருது. ஸோ அது மேபி ஏ போர்டில் வருதுன்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இதில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் பாருங்கள், 5 இல்லைன்னா 0, 7க்கு 2, 5க்கு 0, 4க்கு 4, 5 இல்லைன்னா 0. ஏன்னா டபுள்ஸ் இங்கே வருது பாருங்கள் சேமாக அப்படிங்கிற கணக்கில் எடுத்திருக்கு. ஸோ அதனால் 5 0 எனி ஒன் ஸ்ட்ராங்கு. இதில் வந்து பாருங்கள், 247க்கு 29, 9 பவரில் வந்திருக்கு. 7 2க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வந்துருச்சு, 0 வந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது 702ல் 0 2 அப்படியே வந்திருக்கு. 004ல் 0 9 வந்திருக்கு, 4க்கு பதிலாக 9 பவரு. 785ல் அப்படியே வந்திருக்கு. இப்போ 682. ஸோ இதிலேருந்து 2 நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் பவராக வரலாம், இல்லைன்னா டேரெக்டாகவும் வரலாம். ஸோ இதில் வந்து 682 வந்து நீங்கள் பிரித்து போட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு மெயின் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ ஏ போர்டில் 5 0, இந்த 7ங்கிறது அந்த 2 மென்ஷன் பண்ணி வர வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்குல்ல 682, அதுக்கேற்ற மாதிரி வரலாம். ஸோ பாருங்கள்.